Hello viewers, நம்ம Ramesh, welcome to Vijay Speed and welcome to another video. So இந்த வீடியோவில் நம்ம திருமலை ரீ ரிலீஸை பற்றி பார்க்க போகிறோம். திருமலை பற்றி அப்படி என்னையா இருக்குது பார்க்கறதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் இந்த படத்தில் இருக்குது. ஸோ அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த படத்தோட ரிவ்யூவையும் பார்க்க போகிறோம். படம் எப்படி இருந்துச்சு, ஏன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி மூணுல ரிலீஸ் ஆன படம். கிட்டத்தட்ட பத்தொம்போது வருஷமா இருபத்தோரு வருஷம் ஆச்சு. ஓகேங்களா, இருபத்தி நாலில் இருக்குல்ல, ஆமாம், இருபத்தோரு வருஷம் ஆச்சு படம் வந்து. ஸோ ரெண்டாயிரத்தி மூணு எப்படி இந்த படம், நான் எப்படி இந்த படத்தை போய் பார்த்தேன். இது தீபாவளி ரிலீஸ் ஆச்சு, தீபாவளி நாள் கூட ரிலீஸ் ஆச்சு. ஸோ அக்டோபரில், அக்டோபர் மாதம் தீபாவளி ரிலீஸ் ஆச்சு இந்த படம். ஸோ அந்த படத்தை பற்றின எக்ஸ்பீரியன்ஸில் பார்ப்போம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த ரீ ரிலீஸ் படத்தெல்லாம் இப்போ தேட்டரில் ரிலீஸ் பண்ணும்போது நான் ஊரில் இல்லை இப்போ இருந்தாலும், பட் அந்த டயத்தில் நான் ஊரில் தான் இருந்தேன். ஸோ அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து இப்போ நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஆக்சுவலி இப்போ இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம லியோ படத்துக்கு ரோஹிணி தேட்டரில் பசங்க தேட்டரில் உடச்ச சீன்ஸ் எல்லாம் பார்த்தோம். But basically it's not a பசங்க, இட்ஸ் அந்நியன் சக்தி. அந்நிய சக்தி வந்து பூந்து பல விஷயம் பண்ணிச்சு, அதெல்லாமே நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அப்பத்துலேருந்தே நடந்துட்டு தான் இருக்குது தேட்டரில். பேனரில் பேனரை போட்டால் பேனர் வச்சா சண்டை போடுறது, ajith ஃபேன் vijay ஃபேன் சண்டை போடுறது, பேனரை கிழிச்சு விடுறது, தேட்டருக்குள்ளே சேட்டை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அப்போ பயங்கரமாகவே இருக்கும். ஏன்னா இப்போ கூட வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தேட்டருக்குள்ள வந்து தண்ணி அடிச்சுலாம் உள்ள அலோவ் பண்ணுறதில்ல, வெளியில் பயங்கர செக்யூரிட்டிஸ்லாம் போட்டு இது போலீஸ் பாதுகாப்போட எல்லாத்தையும் பண்ணிடுறாங்க. பட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் செக்யூரிட்டி போட்டாலும் பெரிய கட்டுப்பாடுலாம் இருக்காது. எங்கே இந்த கட்டுப்பாடுகள்லாம் இருக்குன்னா, அஃப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி மூணு டயத்துலாம் நமக்கு வந்து பெரிய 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 தேட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா Sathyam theatre, Udaya theatre, Devi, Abirami, so இப்படி இதெல்லாம் தான் நமக்கு பெரிய தேட்டர். அதெல்லாம் வந்து ஹை எண்ட் தேட்டரு. இந்த பக்கம் இருக்கிற இந்த சைடில் வந்துடுது பாடி சிவசக்தியிலேருந்து இங்கிட்டு வர எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் தேட்டர். ஸோ அப்படி தான் கணக்கில் வச்சுப்பாங்க. ஸோ அந்த வகையில் அம்பத்தூரில் வந்து அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஹிட்டாக இருக்க தேட்டர் எதுன்னு கேட்டிங்கன்னா ராகி தேட்டர். நான் ராகி தேட்டரில் வந்து இப்போ நாலு ஸ்க்ரீன் இருக்குது. இப்போ எத்தனை ஸ்க்ரீன் தெரியல, ஆக்சுவலாக நான் லாஸ்ட்டாக பார்த்த நாலு ஸ்க்ரீனு, ராக்கி, சினி ராக்கி, மினி ராக்கி, அப்புறம் இன்னும் ஸ்டார் ராக்கி ஒன்று வரும் நினைக்கிறேன். மொத்தம் நாலு நாலு ஸ்க்ரீனு. ஸோ இது அப்போ நான் திரும்ப வரும்போது ரெண்டு ஸ்க்ரீன் தான் இருந்துச்சு நினைக்கிறேன். ராக்கி, சினி ராக்கி மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், சரி திவாலி இன்னைக்கு படத்துக்கு ஃபஸ்ட்டு ஷோ போயிருந்தோம்பா, பதினோரு மணி ஷோ ஓகேங்களா. அந்த இடத்துக்கு ஏர்லி மார்னிங் ஷோலாம் அப்போ கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நாலு மணி ஷோலாம் அப்போ கிடையாது. ஸோ பதினோரு மணி தான் ஃபஸ்ட்டு ஷோ படம் ரிலீஸ் ஆகுது. போயிட்டு தேட்டர் போய் உட்காந்துட்டேன். சரி, அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு முன்னாடி படம் எப்படி இருக்குன்னு கேட்போம். திருமலை ஓகே, அதோட ரிவ்யூ என்னப்பா? அஃப்கோர்ஸ் மெக்கானிக் ஹீரோ, படிக்கிற காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் ஜோதிகா. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு லவ். எப்படியோ அந்த பொண்ணை வந்து இவர் உண்மையாக லவ் பண்ணுவார். பட் பொண்ணு வந்து இவர் நடிக்கும், இவர் வந்து லவ் பண்ணுற மாதிரி சும்மா நடித்து ஆக்ட் கொடுக்கும். கடைசியில் இவரோட உண்மையான லவ் புரிஞ்சுட்டு அந்த பொண்ணு வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆனால் எல்லாம் சுமூகமாக போனேன்னு பார்த்தா அவங்க அப்பங்கிற வில்லனா வந்துடுவான். என்னன்னா பொண்ணை பிரிக்கணுன்றதுக்காக அதுக்கு ஒரு ஏஜென்ட்டை வச்சு, அது புதுசாக இந்த அதான் இந்த டைம்ல அது புதுசாக இருந்துச்சு, ஒரு லவ் பிரிக்கிறதுக்கு ஒரு ஏஜென்ட்டா அப்படின்னு. ஏன்னா இல்லைன்னா வில்லன் கூட டேரெக்டாக ஹீரோ மோதுற மாதிரி தான் எப்பயுமே ஸ்டோரிஸ் இருக்கும். இதில் வந்து வில்லன் அப்பன்னே தெரியாமல் ஹீரோ வந்து வேற ஒருத்தர் கூட மோதுவான். ஆனால் அந்த ஹீரோ அதுக்கப்புறம் தான் தெரிய வரும், சரி ஓ லவ்னால தான் என் உள்ள வந்திருக்கான், இதுக்கு காரணம் அவங்க அப்பன் தான் அப்படின்னு. ஸோ இது வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ப்ளஸ் அதுவும் படமும் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போகும். இதில் வந்து திருமலையில் thalapathy வந்து பைக் ஓட்டே தான் இருப்பார். அந்த ஸ்டார்டிங் சாங்லாம் வந்து லாரன்ஸும் தளபதியோட சாங் அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு சாங் வரும், அது பாடினா கூட காப்பி போட்டுருவாங்க பரதேசிங்க. ஸோ அதனால் அது வேண்டாம். அந்த பாட்டு அதெல்லாம் செம்ம ஹிட்டு. ஸோ அதுக்கப்புறமா அதில் இன்னொரு பாட்டு ஒன்று இருக்குது. I think பேர் மறந்து போயிட்டேனே, ஹீரோயின் ஹீரோயின் பேர், ஐயோ சரி விடுங்க, ஹீரோயின் பேர் மறந்து போச்சு எனக்கு. அது வந்து ஒரு பாட்டு தான் டான்ஸ் ஆடிருக்கும். நம்ம ஜெமினி படத்தில் நடித்த கிரண் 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 ஆமாம் கிரண் கிரணா கரணா கிரண் நினைக்கிறேன். அந்த தான் வந்து அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடிருக்கும். ஸோ அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜக்கம்மா வாமா போமா அப்படி அந்த மாதிரி ஓகேங்களா, அதை அப்படி சொல்லிக்கிறேன். ஸோ நான் அந்த படம் ஆக்சுவலி தான் ஸ்டோரி ஸ்டோரிலாம் முடிஞ்சுப்பா. நான் படத்துக்கு போயிட்டேன். நான் பேசிக்காக என்ன பண்ணுவேன்னா, நமக்கு வந்து இந்த போயிட்டு பேனர் வெட்டுறது, கட் அவுட் பால் ஊற்றுறது அந்த மாதிரி டைப் ஆஃப் ஃபேன் கிடையாது. thalapathy படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு ஃபேன் தான் வச்சுங்க. போயிட்டேன், தேட்டருக்கு போயிட்டேன். படமும் தேட்டரில் உட்காந்தாச்சு. அந்த பாட்டு வந்தோடனே சரி ஒன்ஸ் மோர் கேட்டாங்க பசங்களாம். சினி ராக்கியில் ராக்கியில் டிக்கெட் கிடைக்கல, சினி ராக்கி தான் போனேன். சரின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒன்ஸ் மோர் போட மாட்டேன்ட்டாங்க. திடீர்னு பார்த்தா உள்ளுக்குள்ள ஸ்க்ரீன் முன்னாடி புஸ்வானம் சர்ன்னு எரியுது. இந்த பக்கம் பார்த்தா புஸ்வானம் எரியுது, அந்த பக்கம் பார்த்தா வந்து ஆட்டமா வச்சு டமா ஆட்டமா வெடிக்கிறான். உள்ளுக்குள்ள சரம் கொடுத்துறாங்க தேட்டருக்குள்ள. டே பாவிங்களா, நான் வேற ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்தேன், உசுரோட போக மாட்டேங்க போல இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்து பார்த்தா, ஆனால் அந்த டைத்துல அந்த பஞ்சு சீட்லாம் கிடையாது, கட்டை சீட்டு தான் போட்டு வச்சிருப்பாரு அவர். ராக்கியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சினி ராக்கியில் வந்து கட்டை சீட்டு தான் இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் I think பால்கனியில் மட்டும் தான் பஞ்சு சீட் போட்டுருப்பாங்க, மற்றபடி கீழே இருக்கிறது எல்லாமே கட்டை சீட்டு தான் இருக்கும். அந்த கட்டை சீட்டையே பசங்க உடச்சி ஃபேனை பிடிச்சி உடச்சி ம் ஐயோ. அப்புறம் போலீஸ் உள்ளே வந்து அதில் ஒரு அஞ்சாறு பத்து பேரை பிடிச்சி அடி தட்டின்னு அடிச்சு இழுத்துட்டு போய் அதுக்கப்புறமா படத்தை போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் படத்தில் ஸ்க்ரீனாக வரைக்கும் இழுத்து விட்டாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஒரு one of the worst experience நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டு போகிறோம். ஃபர்ஸ்ட் ஷோவில் கற்றுங்கடா, யாரா வேணாண்ணா ஜாலியாக thalapathy ரொம்ப கற்றுங்க, எல்லாம் பண்ணுங்க, உங்கள் சந்தோஷத்தை கொடுங்க, உங்கள் சந்தோஷத்தை காட்டுங்க. பட் அதே சந்தோஷம் அதை வந்து மொத்தமாக அழிச்சிடக்கூடாது, அந்த மாதிரி காட்டுங்க. அதை வந்து செய்யறதுக்கு தவறினாங்க. பட் அந்த டைம்ல அது நடந்ததுக்கான ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து தண்ணி அடிச்சு எல்லாருமே தேட்டருக்குள்ள வருவாங்க. தண்ணி அடிக்காம யாரும் அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப பேர் உள்ள வரமாட்டாங்க. அதுவும் அஃப்கோர்ஸ் திவாலின்னா சொல்ல வேணும். அது தேட்டர் முன்னாடி ஒயின் ஷாப், ராக்கி தேட்டர் முன்னாடி அந்த பக்கம் ஒயின் ஷாப், அப்புறம் போய் அடிச்சுட்டு வராம என்ன பண்ணுவாங்க, வீரை போட்டு தான் உள்ளே வருவாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல்லாம் அதிகமாக இருந்தனால அந்த அளவுக்கு இப்போ கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன்னா கூட்டு போய் வச்சு தாழ்த்துறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். ஸோ அதனால வந்து கொஞ்சம் பயம் இருக்குது. ஸோ இது வந்து என்னுடைய ஒரு one of the worst and best experience சொல்லுவேன். ஏன்னா நான் அது ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்க்கணும், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய், ஏன்னா படத்தில் போய் உட்காந்து சந்தோஷமாக கத்துறோம் பார்ப்போம், எல்லாமே இருக்கட்டும். படத்தில் படம் புரிய மாட்டேங்குது, கதை புரிய மாட்டேங்குது, திருப்பி இன்னொரு ஷோ போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் வரும். ஃபினான்ஷியலி வெல்தியாக இருக்கும் போவோம், இல்லைன்னா அது ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பட் அந்த டயத்தில் ஏன் இந்த படத்துக்கு அவ்வளோ ஹிட் ஆச்சு, ஏன் அந்த படம் வந்து அவ்வளோ ஒரு பூம் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த வருஷத்துல தளபதிக்கு வந்து அடுத்த அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு படங்களுமே பார்த்தீங்கன்னா செம்ம அடி. அதுல ரெண்டு படத்துலயும் வந்து ஒரு படம் செம்ம அடி. ஏன்னா அந்த டைம்ல என்ன படம் வந்துன்னு பார்த்தீங்கன்னா, இதுங்கம்மா புதிய கீதை, புதிய கீதை வந்துச்சு. புதிய கீதை தான் செம்ம அடி. ஆனால் அதுக்கு முன்னாடி வசீகரான்னு ஒரு படம் வந்துச்சு. அது செம்ம படம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். வசீகரா வந்து செம்மையா இருக்கும், டைம் போகிறதே தெரியாது. அதை பற்றி ரிவ்யூ இன்னொரு டைம் போடுறேன், அதை என்ன மாதிரி ரிலீஸ் பண்ணணும் எனக்கு தெரிஞ்சு. இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷன் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா யூத்து யூத் அதுக்கு முன்னாடி படம் ரிலீஸ் ஆச்சு. யூத்தோட சேம் ஸ்டோரி தான் வசீகரா. யூத்தில் வந்து இவர் ஹீரோ வந்து பொண்ணை விடாம லவ் பண்ணுவார், வேற வழியே இல்லை, நீ என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி மீன்ஸ் அந்த மாதிரி ஒரு டோன்ல இருக்கும். இதுல அப்படியே ஆப்போசிட், ஸ்னேகா வந்து vijay வந்து விழுந்து விழுந்து லவ் பண்றது. ஸோ இப்படி ஒரு யூத்தும் இதுவும் வந்த டயத்துல யூத்து பார்த்துட்டு வசீகரா பார்க்கும்போது என்னடா ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடி வாங்குச்சு, ஓகேங்களா. ஆனா உண்மையை சொல்ல போனால் யூத்தோட வசீகரா தான் செமையா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வசீகரா இருக்கிறதுலே. ஸ்டார்டிங் வந்து எண்டி வரைக்கும் வடிவேலு காமெடிலாம் வேற லெவலில் இருக்கும். பட் அதே டயத்துல அதே வருஷத்துல ajith படம் என்ன வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, என்னை தாலாட்ட வருவாளா, ஆஞ்சநேயான்னு இந்த ரெண்டு படம் வந்துச்சு. இந்த ரெண்டு படமுமே utter flop, utter flop. So note down பண்ணிக்கிங்க. அதான் எப்படி, அதாவது நீங்கள் இதெல்லாம் பார்க்கணும். நீங்கள் அந்த டயத்தில் என்ன படம் வந்துச்சு, இந்த டயத்தில் என்ன படம் வருதுன்னு அந்த கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணீங்கன்னா, அப்போ இந்த படத்துடைய ஹீரோவுடைய படம் அட்டர் ஃபிளாப், ஆனால் சர்வே பண்ணிட்டே இருக்காப்ல. இந்த படத்தோட ஹீரோ ஹிட் ஆகிட்டே இருக்கு, ஆனாலும் இந்த ஹீரோ சர்வே பண்றாரோ இந்த ஹீரோக்கு மட்டுமே இப்போ பார்த்தாலும் பேட் ரிமார்க்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. ஏன்? அதை தான் திருப்பி திருப்பி நான் சொல்றேன், that's call politics. எந்த இடத்துலலாம் தமிழன் வளர்ந்து வரணும் அந்த இடத்துலலாம் அடிக்கிறதுக்குன்னே உருவாக்கப்படுற ஹீரோஸ் தான் ரஜினி மாதிரி ஆளுங்க, ajith மாதிரி ஆளுங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில. இது வேற எங்கேயாவது நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. செருப்பாலே அடி துரத்துவாங்க, செருப்பாலே. கன்னடால இருக்காங்க, கன்னடாலேயும் ஒரு தமிழ் ஆக்டர் இருக்காரு. ரஜினி கூட வந்து சாரி கமல் கூட படத்தில் நடிச்ச பேர் மறந்து போச்சு எனக்கு, சதிலீலாவதி படத்தில் நடிச்ச பாப்பல. அவர் வந்து ஒரு தமிழர் தான், பட் கன்னடால ஃபேமஸான ஹீரோ. பட் மற்ற ஹீரோக்கு ஈக்குவலாக கேட்டீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி நான் அவர் அவங்க தான் டாப், இவங்க அதுக்கு அடுத்த லெவல் தான். பட் ஒரு உச்ச நட்சத்திரத்துக்கு ஈக்குவலாக கொண்டாடக்கூடிய தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே, இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா எந்த இண்டஸ்ட்ரி எந்த இண்டஸ்ட்ரி கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் ரெண்டு தமிழன் கீழே ரெண்டு வந்தேரி மேலே அப்படிதான் அப்படிதான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு தமிழன் kamalhassan முன்னாடி வந்த ஆளை கீழே இறக்கி மட்டம் பண்ணி உமனேசர் பெண்களை அப்படி பார்க்குறாரு இப்படி பார்க்குறாரு சொல்லி கீழே இறக்கி ரஜினியை அப்படியே தூக்கி வச்சு மேலே கொண்டு வந்தாங்க. அவர் தண்ணி அடிக்காரு, தம் அடிச்சாரு, எல்லாமே பண்ணாரு, பொண்ணுங்களை வம்புழுத்து லவ் பண்ணுவார், இந்த மாதிரி விஷயம்லாம் ஓகே. ஆனால் அவர் தான் டாப். ஸோ அப்படி கொண்டு வந்தாங்க. இந்த பக்கம் vijay வளர்ந்து வரும்போது உருவாக்கப்பட்டவர் தான் ajith. என்னை பொறுத்த வரைக்கும் ajith போன்றவர்கள் உருவாக்கப்பட்டார். இல்லைன்னா இவ்வளோ வருஷத்துல இவ்வளோ ஃபிளாப் கொடுத்துட்டுலாம் யாருனாலும் நிற்க முடியாது இண்டஸ்ட்ரியில. அண்ட் இவ்வளோ ஃபிளாப் கொடுத்துட்டு வந்து நிற்கிறார் அப்படின்னா உடனே தன்னம்பிக்கை, அதோட ஒரு பெரிய விடாமுயற்சி, மயிர் முயற்சின்னு முட்டு கொடுத்து வந்துருவாங்க. அதில் ஒரு மசரும் கிடையாது.
ஃபினான்ஸ் பண்ணுறதுக்கான ஆட்கள் எங்கே இருக்காங்க, எங்கேருந்து வந்தாங்க, யார் கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க, இதுக்கு ஆயிரத்தெட்டு கேள்விகளுக்கு நம்ம கேட்கலாம். ஆனால் கேட்டால் எவனுக்கு வரைக்கும் குறைக்காது. எனியோ கைஸ், திருமலை திரும்பி ரிலீஸ் ஆயிருக்கு, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ரீ ரிலீஸ் படங்கள் அடுத்து கில்லி வரும்போது வேற லெவலில் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ எல்லா இடத்துலையுமே பாலிடிக்ஸ் ஒன்று இருக்குது. கண்டிப்பாக இந்த ரீ ரிலீஸ் படங்கள் வரும்போது அந்த காலகட்டத்தில் அஜித்தோட என்ன படம் ரிலீஸ் ஆச்சு, அது வசூலாச்சா இல்லையா, எந்த படம் ஹிட் ஆயிருச்சு, எந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு, இருந்தும் ஏன் தளபதியை மட்டம் தட்டுறாங்க, ஏன் அஜித்தை மேலே தூக்கி வைக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணிட்டே வருவோம். Of course we need to discuss everything. ஏன்னா thalapathy is in politics, you must understand the politics, what's behind behind the ஸ்க்ரீனில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கணும் நீங்கள். Okay guys, see you on another video. Love you all, take care, bye bye.